சட்டி சுட்டதடா என்ற பாட்டு எங்கே வரவே இல்லையே என்று மரணத்திலிருந்து தப்பிய நண்பரின் கேள்வி. இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனின் பிளாஷ்பேக் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் திரைப்பட இசை உலகில் மெல்லிசை மன்னர் என்று அழைக்கப்படும் இசையமைப்பாளர் m s Viswanathan இசையமைத்து வெளியான பல பாடல்கள் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில், அவர் இசையமைத்த ஒரு பாடல் அவர் நண்பரின் உயிரையே காப்பாற்றியுள்ளது என்று மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனே ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். அதாவது கிளாசிக் சினிமாவின் முன்னணி இசையமைப்பாளர்களில் ஒருவர்தான் இசையமைப்பாளர் m s Viswanathan. ஆரம்பத்தில் பல இசையமைப்பாளர்களிடம் உதவியாளராக இருந்து பின்னாளில் அசைக்க முடியாத ஒரு இசையமைப்பாளராக மாறிய இவர் தொடக்கத்தில் இசையமைப்பாளர் டி கே ராமமூர்த்தியுடன் இணைந்து இசையமைத்தார். ஒரு கட்டத்தில் இவர்கள் இருவரும் பிரிந்த நிலையில் அடுத்த படங்களுக்கு இசையமைப்பாளர் m s Viswanathan தனியாக இசையமைக்க ஆரம்பித்தார். கவிஞர் வாலிக்கு வாழ்வு கொடுத்த இசையமைப்பாளர் m s Viswanathan கவிஞர் கண்ணதாசனுடன் இணைந்து பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். இவர்கள் இருவரின் கூட்டணியில் வெளியான பல பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றதோடு மட்டுமல்லாமல் இன்றும் பலரும் ரசிக்கக்கூடிய பாடல்களாக அமைந்துள்ளது. அந்த வகையில் அமைந்த ஒரு பாடல்தான் இசை கேட்டால் புவி அசைந்தாடும் என்ற பாடல். இந்த பாடல் குறித்து ஒரு நேர்காணலில் பேசியுள்ள மெல்லிசை மன்னர் m s Viswanathan, இந்தியில் இதே போன்று ஒரு பாடல் வெளியானது. அது எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக அமைந்தது. அதன்படி இந்த பாடலை உருவாக்கினோம். இசை அனைத்தையும் ஆட வைக்கும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் என் வாழ்வில் நடந்துள்ளது. எனது நெருங்கிய நண்பர் ஒருவர் விபத்தில் சிக்கி சீரியஸான நிலைமைக்கு சென்றுவிட்டார். அப்பொழுது டாக்டர்கள் எல்லோரும் சிகிச்சை அளித்துவிட்டு கடைசி நேரத்தில் முன்னேற்றம் இல்லை, அவருக்கு பிடித்ததை செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டனர். அவருக்கு பாடல்கள் என்றால் ரொம்பவும் பிடிக்கும். அப்போது என் பாடல்கள் அனைத்தையும் அவர் கேட்கும் வகையில் பிளே செய்துள்ளனர். இரண்டாவது நாள் இடைவிடாமல் இந்த பாடல்கள் அனைத்தும் ஓடிக்கொண்டே இருந்தது. மூன்றாவது நாள் கண் விழித்த அவர் சட்டி சுட்டதடா கை விட்டதடா என்ற பாட்டு வரவே இல்லையே என்று கேட்டுள்ளார். அந்த அளவிற்கு இசையானது அனைத்தையும் ஆட வைக்கும்.
அதற்கு உதாரணமாகத்தான் இந்த சம்பவத்தை சொன்னேன். இசை கேட்டால் புவி அசைந்தாடும் என்பது உண்மைதான் என்று மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் தனது பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மரண தருவாயில் இருந்த ஒருவரை மீட்டெடுத்த இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனின் பாடல்கள் என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.